வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் கோழிச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பிரதி திங்கள் காலை ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இந்த கோழி சந்தையில் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான கோழிகள், நல்ல நாட்டு ரகங்களான பெருவிடை சேவல்கள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டு இருக்கும். விவசாயிகளும் அக்கம் பக்கத்து தோட்டத்துக்காரங்களும் கால்நடை ஆர்வலர்களும் அதிகமாக வந்து குவிகிற அருமையான சந்தை இது. ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்தலாம். இது திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுற சந்தை. திருப்பூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன். 20 கிலோமீட்டர் வந்தோம்னாவே இந்த சந்தைக்கு வந்து அடைஞ்சிடலாம். ஓகே, இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். கோழிகள் வரத்து அதிகமாக தான் இருக்கு. அப்படியே பதிவுக்குள்ளே போவோம் நண்பர்களே. எடுத்தோடனே நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அருமையான பொன்றம் கொண்டாந்துருக்காங்க. நல்ல வால் கட்டு ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஒரு 4 ரூபா ரேஞ்ச் சொல்லியிருக்கிறாங்க. பசுப்பு மூக்கு, குருவிப்பூ, கால் வந்து பச்சைக்காலில் சேர சேவல். இது விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா? ரேட் கம்மி பண்ணுவீங்களாண்ணே? அது கம்மியாக ஆகாது, 4 ரூபாய்க்கு கம்மியாக ஆகாதுன்றாரு. ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துருவோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா விசிறி வாலில் சேர்ற அருமையான காகம் கொண்டாந்துருக்காங்க. காகத்தில் தானே சேரு, செங்கருப்பில் சேருமா?
காசு
காகம் கிளிமு போடுறதுக்கு குருவி பூ, கால் வந்து மஞ்சள் காலில் சேரு, பிரீடு ஜம்முன்னு இருக்கு. வால் விசிறி வால் டைப்புன்னாங்க. வால் கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
4 கிலோ இருக்குங்க. 8 மாதம்.
4 கிலோ 8 மாசம் பட்டா.
8 மாதம்.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 4 ரூபா சொல்கிறேண்ணா.
4 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3.5னா கொடுத்துருங்க. 3 ரூபாய்க்கு கேட்டேன்.
3,500னா கொடுத்துடலாம் ஃபைனல். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
3 ரூபாய்க்கு கேட்டேன். வாங்கிக்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இன்னும் ஒரு 25 ரூபாய் இருக்குங்க.
அப்படியே நம்பர் தர முடியுமா?
9965333885.
885. எந்த ஏரியாண்ணா?
பெருமநல்லூர்.
பெருமாநல்லூர். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான பேடு சேவல், மயில் பேடுன்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. குருவி பூ, கால் வந்து மஞ்சள் காலில் சேர்றது. என்ன ரேட்னா வரும்? 3 ரூபா. நல்லா உடம்பெல்லாம் இறுகி போய் கிடக்க மாட்டிருக்கு. 3 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்கண்ணா?
3 சொல்லிட்டு இருக்கேன். 3 ரூபா.
3 ரூபானா கொடுத்துருவீங்க. சரி, ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லுங்க. நீங்கள் திருச்சியிலிருந்து வரீங்களா?
ஆமாண்ணா, திருச்சியிலேருந்து வரேன்.
திருச்சியிலிருந்து வர்றாங்க. அப்படியே நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
99 43 52 17 78.
78.
ஆமாண்ணா.
இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
5 இருக்குண்ணே.
5 உருப்படி இருக்கு. சரி, ஓகே. தேவைப்படுறவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்ஃபர் வீட்டில் இருந்து வாங்கிக்கோண்ணே.
நேரில் வந்தால் வாங்கிக்கணும்.
ரொம்ப இதாக இருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது.
சரி, ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வல்லூரில் சேருங்கிறாங்க. கால் வெள்ளைக்கால், வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்லா 3 பசுப்பு மூக்கில் சேருன்னு நினைக்கிறேன். குருவி பூவோடு இருக்கு. இது என்ன ரேட்னா வரும்? 5 ரூபா சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
4 கிலோ வரும்.
4 கிலோ வரும். இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
இன்னும் சந்தையில் வந்து வாங்கிக்கலாம், நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
உங்ககிட்ட எத்தனை உருப்படி இருக்கு இந்த மாதிரி பெருவெட்டு சேவல்கள்?
ஒரு 15 இருக்குண்ணா.
15 உருப்படி இருக்கு. அப்படியே நான் நம்பர் தர முடியுமா? Phone number அப்படியே சொல்லிடுங்க.
number 96 55 98 90 77.
எந்த ஏரியாண்ணா?
திருப்பூர் சிக்கனா காலேஜ்.
திருப்பூர்ல எங்கீங்க? சிக்கனா காலேஜ் கிட்ட இருந்து வரீங்களா? சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு போய் நேரடியாக பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தோம்னா சேவல் வரத்து நிறைய இருக்குது. மூக்கு பசுப்பு மூக்கில் சேரும். குருவி பூவோட கொண்டாந்துருக்காங்க. கடுக்கா பூதி பேடு இல்லை. இது என்ன ரேட்டுமா வரும் இந்த கடுக்கா பூதி?
ஆனால் இது ஃபைனல்லாம் 4 ரூபா கொடுத்துடலாம். 5 ரூபா சொல்லிட்டு இருக்குது.
5 ரூபா சொல்கிறீங்க, ஃபைனல் 4 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
3 கோழியும் அதே ரேஞ்சு தான்.
3 கோழியும்.
எல்லாம் நெஞ்சு மட்டும் மேலே பறக்கணும்.
இது மயில் எல்லாமே நல்ல உடல் கட்டோடு இருக்குது.
ஆமாங்க,
இது என்ன ரேட் வரும்? இது 4 ரூபா தான்.
இது 4 ரூபா.
குருவிப்பூ கால் வந்து மஞ்சக்கால் மயில் சேவல் கொண்டாந்துருக்காங்க. 4 ரூபா ரேஞ்சு வந்து சொல்கிறாங்க.
எல்லாம் நெஞ்சு மட்டும் வரலாம் எல்லாம்.
அதே மாதிரி கருங்கீரி, இது என்ன ரேட்டுமா வருது?
இது அதே ரேஞ்சு தான்.
அதே ரேஞ்சு தான், எல்லாமே 4 ரூபா.
ஒரே கோழி குஞ்சு.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
திருமுருகன் பூண்டி.
திருமுருகன் பூண்டி. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
9344709391 Balaji.
91 Balaji. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. எத்தனை உருப்படி கைவசம் இருக்குது? இது போக
இது போக இன்னும் ஒரு 4-5 சேவல் இருக்குது.
4-5 சேவல் இருக்கு. சரிம்மா. சரி, பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கொண்டாந்துருக்காங்க. வள்ளுவரில் சேர்ற குஞ்சு. கால் என்னண்ணா போன கால் மாதிரி இருக்கு, விரல் பால்ட்டு. என்ன ரேட் வருதுங்க? 2 ரூபா வருது இது. அப்படியே கோழிகள் வரது அதிகமாகவே இருக்கு. இது என்ன ரேட் வரும்? இருங்க இருங்க வரேன். 15,000. அடேங்கப்பா, 15 ரூபாய்க்கு அந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்கானா?
சண்டை.
எத்தனை வின் அடிச்சிருக்கு? 3 மேட்ச் வின் அடிச்சிருக்கு. ஆள் வெயிட் எத்தனை? ஒரு 5 கிலோக்கு மேலே வருமா? 4 கிலோ அப்படி போடும். இந்த மாதிரி பெருவெட்டு சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்க.
கருமூக்கு மத்துப்பூ ப்ளஸ் இருங்க மத்துப்பூ ப்ளஸ் மஞ்சக்காலோட இருக்கு. 15 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சந்தையிலே இது ஹையஸ்ட் ரேட் இருக்கு. ஆமாம். எத்தனை உருப்படி இந்த மாதிரி வச்சிருக்கீங்க கைவசம்? 16 உருப்படி இருக்கு. நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கி.
ரெகுலராக சந்தைக்கு வந்துடுவீங்க. உங்கள் பேரு? குமார். சரி ஓகேண்ணா. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வெடை நல்லா பேட்டி கொடுப்பாரு.
நல்லா பேட்டி கொடுப்பாங்க.
அருமையான வெடை கொண்டாந்துருக்காரு. இது என்ன நேரத்துல சேரும்?
வள்ளூர். பூதியில சேருமா வள்ளூர்ல சேருமா?
வள்ளூர்.
வள்ளூர். வள்ளூர்ல சேர்ற அருமையான விடை. கூம்பு எத்தனை கூம்பு? 4.5 கிலோ இருக்கு. அருமையா இருக்கு பாக்குறதுக்கு விடை. ஒரு கூம்பு இறங்கி இருக்குங்கிறாங்க. 4.5 கிலோ வெயிட் இருக்கு. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது பாத்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருக்கீங்கண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 3.5 இருந்தா கொடுத்துடலாம்.
3.5னா கொடுத்துடலாம். இந்த மாதிரி சேவல் என்ன விடை வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க கைவசம்?
ஆனா ஒரு இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 10 12 வேடை பக்கம் வீட்டுல இருக்கு.
விடையே 12 இருக்கு. அதாவது தாய்க்கோழி எல்லாமே. இது குஞ்சோட கிடைக்குமா?
ஆனா குஞ்சியோட வெளியே தர மாட்டேன்.
விடை மட்டும் வேணா கிடைக்கும்.
அண்ணா
9524 995938.
ஆ 38. பேருங்க?
முருகன்.
முருகன். உங்க பேரு?
மணி.
மணி. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அண்ணா பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர் தானா? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா மயில் ஒன்று வச்சிருக்காங்க. இது என்ன சுள்ளியில சேருமா? நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மயில் பேடு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. சார மஞ்சக்கால்னு நினைக்கிறேன். கருமூக்கு.
அழகு மணி நம்ம
இது என்ன ரேட்னா வருது?
4 ரூபா கேட்குது.
4 ரூபா. ஆள் பார்க்கறதுக்கு இது ப்ரீட் பண்ணலாமா? ப்ரீடிங்க்கு ஆகும். 9 மாசம் பொட்டா குஞ்சு தான். ப்ரீடிங்க்கு நல்லா இருக்குன்னு இருக்காங்க. இந்த மாதிரி பேடுல உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா? அது போக பெருவெட்டு பேடு கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான்.
அதிகமா வராதுங்கண்ணா,
அது போக பெருவெட்டு சேவல் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
89 73 84 4001.
4001. பேரு?
மணிகண்டன்.
மணிகண்டன். எந்த ஏரியாண்ணா?
ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நல்ல பெருவெட்டுறங்கள்லாம் வாங்கி விலை முடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. ஓ ஓ ஓ எல்லாமே வாங்கி விலை முடிச்சு கட்டி வச்சிருக்கிறதா இல்லை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கான்னு தெரியல. எல்லாமே என்ன சேல்ஸுக்கா இல்லை விலை முடிஞ்சாச்சா? வாங்கி போட்டிருக்காங்க. சரி, ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கொக்கு வேலையிலேயே கூவத்தாடி கொண்டு வந்திருக்காங்க. தூக்கு வாழோடு இருக்குது பார்க்குறது ஜம்முன்னு. அது மஞ்சள் மூக்குல சேருன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்னா வருது? 2800. சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கட்டமூக்குல சேர்ற அருமையான செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. விசிறி வால் டைப்பில் இருக்குன்னு இருக்காரு. ப்ளஸ் வால் வெடி வாலில் சேருன்னு நினைக்கிறேன். மட்டு பூவோடு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க ஜி? 3 ரூபா. ரேட்டு இது அனுசரித்து தருவீங்களா? அனுசரித்து கொடுக்கலாம். இந்த மாதிரி பெருவெட்டு சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பா.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க?
இல்லைண்ணா, அப்படியே மாற்றி விட்றோம்.
மாற்றி விடுறதா? உங்கள் பேர்?
நிவாஸ்.
நிவாஷ். இங்கே சந்தைக்கு ரெகுலராக வருவீங்க?
இதுதானே முதல் தடவை.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? சரி, ஓகே. எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
திருப்பூர்.
திருப்பூரே தான். சரிம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கறிக்கான நாட்டுக்கோழிகள் நான் கோபால்பட்டி ஏரியாவிலிருந்து கொண்டாந்துருக்காங்க.
ஒன்றும் 2000.
வாங்கினதுங்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு வந்து கோழி ரேட் என்ன ரேட் வரும்?
கிலோ 600 ரூபா போகுதுங்க.
சேவல் எல்லாம்?
சேவல்ல 4000 5000.
ஓ, சைஸை பொறுத்து.
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
91 59 518 295ங்க.
எந்த ஏரியாண்ணா நீங்க?
திருப்பூருங்க.
திருப்பூரே தான். அது இந்த சுள்ளி உங்களுதா? அது என்ன ரேட் வரும்?
6000 ரூபாய்ங்க.
6 ரூபா. சரி, ஓகேண்ணா. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா அண்ணன் கொண்டாந்த சேவல் தான். 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல்கள் வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.